மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 20/12/2023 புதன்கிழமை மாலை சுமார் 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது 6/3/2026 வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் 26/4/2025 அன்று கும்பராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது 20/12/2023 6/3/2020 வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த விருச்சிக ராசியில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4 பாதம், கேட்டை 1 2 3 4 பாதங்கள் கொண்டது. உங்கள்கிட்ட என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா, மனதில் என்ன படுதோ அப்படியே பேசுவீங்க. நீங்கள் அன்புக்கு அடிமையாகக்கூடியவங்க, மற்றவங்களை உடனே நம்பி உதவி செய்யக்கூடியவங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்களே போய் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கக்கூடியவங்க. நீங்கள் எப்பொழுதுமே லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பீங்க. வரம்பு மீறி பழக மாட்டீங்க. இலவசமாக எதையும் பெற மாட்டீங்க. நல்ல கோபமும் நல்ல குணமும் உள்ளவங்க. ஆனால் இதுவே உங்களுக்கு பல நேரங்களில் சாதகமாகவும், இதுவே உங்களுக்கு பல நேரங்களில் பாதகமாகவும் முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:20 மக ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொடங்கிறது அர்த்த ஆஷ்டம சனி. அஷ்டமம்னா 8, அர்த்த ஆஷ்டமம்னா சனி. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சுக வீடான 4ஆம் வீட்டில் அமர்றதுனால கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கத்தான் செய்யும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை பெறுவீங்க. சனி ஆட்சி பெற்று அமர்வதால் குடும்பத்தில் மனைவியின் கையை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படி எப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு வேலைக்காக போகிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அர்த்தாசிரம சனியால் அமர்றதுனால சின்ன சின்ன வேலைகளை கூட அலைஞ்சு அலைஞ்சு முடிக்க வேண்டிய வரும். தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை அவ்வப்போது சிக்கிக் கொள்வீங்க. எந்த விஷயத்திலையும் இந்த அர்த்தாசிரம சனி நடக்கிற காலகட்டங்களில் கூட்டு தொழில்களோ கூட்டு முயற்சியோ வேண்டாம். ஏன்னா நம்பினீங்கன்னா கண்டிப்பாக ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யார்கிட்டயாவது அடுத்தவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்க உங்களை அபகரித்து போயிடுவாங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது எல்லாமே முடியறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் வாங்கிறத இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது ரொம்ப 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 தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னாக்க எந்த சொத்து வாங்கினாலும் அதில் லிட்டிகேஷன் பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கவர்மெண்ட் விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். புது வண்டியாக இருந்தாலும் அடிக்கடி வண்டி பழுதாகி ரோட்டில் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய வரும். அதே போல் நைட் ட்ராவலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாத்திருஸ்தானமான 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால உங்களுடைய அம்மாவிற்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய வரும். அதே போல் தாய் வழி சொத்து, பூர்வ புண்ணியத்தில் தாய் வழி சொத்துக்களில் லிட்டிகேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்டோட அனுமதி பெறாமல் எந்த வண்டி வாகனம், புது வீடு இதெல்லாம் கட்டுறதை தவிர்ப்பது சிறந்தது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் வழக்கில் தீர்ப்பு வரத்துக்கு தாமதமாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விசா, அடுத்தது பிஆர் மற்றும் கிரீன் கார்டு ஆகியவை சாதகமாக அமையும். நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு பயணம் பண்ணிங்கனாக்க ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம்ன்ற மாதிரி இங்கே உள்ள இதை போட்டு வெளியில் போகும்போது பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பிள்ளைங்கள்னால சில சில தேவையற்ற செலவுக வைப்பாங்க. குழந்தையுடைய நடவடிக்கையில் அதிகமான கவனம் தேவை. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் உள்ளது. சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால அவ்வப்போது சோர்வு, களைப்பு வந்து நீங்கும். அடிக்கடி கோவப்படுவீங்க, அடிக்கடி எமோஷன் ஆவீங்க. சனி பகவான் உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பதனால திடீர் பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. நிலுவையில் இருந்த வழக்குகளுக்கு நல்ல தீர்ப்பு வரும். சனி பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதனால உத்தியோகத்தில் வேலை பலு அதிகரிக்கும். வேலை மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாக்கும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க புதிய பதவிகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும்.
இந்த காலகட்டங்களில் சனி பகவானானவர் 3 நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம், ராகுவோட நட்சத்திரம் சதயம், குருவோட நட்சத்திரம் பூரட்டாதியில் பண்ணுறார். அப்போ செவ்வாயில் ட்ராவல் பண்ணும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. கோபத்தால் பிபி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை பளு அதிகரித்ததுனால சோர்வடைவீங்க. அரசு காரியங்கள் விரைந்து முடியும், ஆனால் தடையும் தாமதமும் ஏற்படும். அதே போல் வெகு நாட்களாக எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு வரும். பெரிய பெரிய பதவிகளும் உங்களை தேடி வரும். இதே சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணப்படுற நேரத்தில் புதிய நண்பர்களால் வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டாகும். உங்கள் பேச்சில் பக்குவம் தெரியும். கடன் மூலியமாக புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும், பிஆர் கிடைக்கும், கிரீன் கார்டு கிடைக்காதவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கும். அடிப்படை வசதிகள் பெருகுமா அப்படின்னாக்க கண்டிப்பாக பெருகும். உங்களுக்கு இந்த சனி பகவானவர் குருவோட நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணம் செல்லும் காட்டங்களில் தொட்ட காரியங்கள் துளைங்கும், வச்ச காரியங்கள் விடியும். அதே போல் பொது விழாக்களில் உங்களை கூப்பிட்டு மரியாதை செய்வாங்க. அதே போல் பார்த்தோம்னாக்க குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகாமல் இருந்தவங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். இல்லத்தரசிங்களுக்கு உங்களை உடைய எடை குறைக்கிறதுக்கு பட்னி இருப்பீங்க. பட்னி இருக்கிறது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது. அதனால் ப்ராப்ளங்கள் தான் வருமே தவிர வேறு எதுவும் வராது. அப்போ இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு செயல்படுறது அப்படிங்கிறது சிறக்கும். அதே போல் ஓவர் டைம் செய்து உடம்பை கெடுத்துக்காதீங்க. சக ஊழியர்கள் நல்லவர்கள் நினச்சிட்டு வார்த்தையை கொடுப்பீங்க. வார்த்தையை கொடுத்துட்டு பிரச்சனைகளை வாங்கி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைங்கள்னால சிற்சில சங்கடங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளோட படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. தெரியாதவற்றை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, இல்லாட்டி வாத்தியார்கிட்ட கேட்க சொல்லுங்கள். குழந்தையோடைய அலட்சிய போக்குனால கடைசி நேரத்தில் பழக்கம் இனிமே வேண்டாம். கடைசி நேரத்தில் படிக்கிற பழக்கம் அப்படின்றது கண்டிப்பாக பிரச்சனையை உண்டாக்குமா? பிரச்சனையை உண்டாக்கும். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் கராராகவே இருங்க. போட்டிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். வாடிக்கையாளரை கனிவாக நடத்துங்க. அயல்நாட்டு தொடர்பு கிடச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படும். வேலையாட்களை நம்பி முழு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். அவங்களால ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
எலக்ட்ரானிக்கு, கம்ப்யூட்ரு, மருத்துவம் போன்ற தொழிலில் செய்கிறவங்களுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீங்க. அலட்சியம் காட்டினீங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ரொம்ப கடின உழைப்பு பண்ணாதான் பதவி உயர்வு, பண வரவும் கிடைக்கும். சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு பார்வையில் கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தசைப்பிடிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்போ இது ரெண்டுலேயும் எச்சரிக்கையா இருங்க. இந்த சனி மாற்றம் வேலை சுமையை அதிகரிக்கும், செலவுகளை அதிகரிக்கும், அலக்கழிக்கும். தொலைநோக்கு சிந்தனையினால் கொஞ்சம் கவனம் சிதறாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த அர்த்தாசிரம சனியினால் ரொம்ப ரொம்பவும் எச்சரிக்கையாகவே இருந்தாகணும். இல்லை அப்படின்னாக்க சங்கடங்களை சந்திக்க வேண்டிய வரும். சரி, இவங்களுக்கு நடக்கிற தசா புத்தியினால் சில பலன்கள் கிடைக்காம போகும். அப்படி கிடைக்காதவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் கஞ்சனூர் பக்கத்தில் திருக்கோடி காவலூரில் அருள் பாலிக்கிற ஸ்ரீ பால சனீஸ்வரரை அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சாமி, எனக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் தொடர்ந்து ஒரு 11 பிரதோஷத்துக்கு நந்தீஸ்வரருக்கும் ஈஸ்வரருக்கும் பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வாங்க. அதுவும் கஷ்டம் அப்படின்னாக்க ஒரு எளிய காயத்ரி சொல்லித்தரேன், அந்த காயத்ரியை சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்தஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானோட ஓரையான 6லேருந்து 7 தினமும் 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம்.